ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவா சிவ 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 சிவா சிவ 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 சிவா சிவ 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 சிவா ஓம். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். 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 கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். முப்புரம் எரி செய்த முதல்வா, முருகனை கண்ணால் வயந்த எம் இறைவா. முப்புரம் எரி செய்த முதல்வா, முருகனை கண்ணால் வயந்த எம் இறைவா. வெற்றினில் வாழ்ந்திடும் ஆடலின் கலையே, வெற்றினில் வாழ்ந்திடும் ஆடலின் கலையே. வேண்டினோம் உன்னருள் வேறெதும் இல்லையே. வேண்டினோம் உன்னருள் வேறெதும் இல்லையே. ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். சிவனை அனுதினமும் மனதினில் நினைவோம். ஜீவன் படும் உயிர் வாதைகள் களைவோம். சிவனை அனுதினமும் மனதினில் நினைவோம். ஜீவன் படும் உயிர் வாதைகள் களைவோம். இயங்கும் உயிர்களின் மூச்சினில் நின்றாய்.
எட்டு திசைகளில் மொத்தம் நிறைந்தாய்! வணங்கும் அடியவர் வாக்கில் ஒளிர்ந்தாய்! சிவனை அனுதினமும் மனதினில் நினைவோம்! ஜீவன் படும் உயிர் வாதைகள் களைவோம்! இயங்கும் உயிர்களின் மூச்சினில் நின்றாய்! எட்டு திசைகளில் மொத்தம் நிறைந்தாய்! வணங்கும் அடியவர் வாக்கில் ஒளிர்ந்தாய்! நின்றாய் நிறைந்தாய் ஒளிர்ந்தாய்! சிவ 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 சிவா சிவ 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 சிவா சிவ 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 சிவா சிவ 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 சிவா. ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். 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 உன் பாதம் பணிந்தோம்.